ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக நிரப்பிட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/7/2024 லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது தொடர்பான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணிங்க, எது நோட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலு. அதாவது பார்த்தீங்கன்னா 27/6/2024 கொடுத்துருக்காங்க. சென்னை மாவட்ட ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் நிரப்பிட தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜகடே அவர்கள் தெரிவித்திருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு கீழ்காணும் தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். கல்வித் தகுதி, வயது. முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்பட வேண்டும். முன்னுரிமை ஒரு காலி பணியிடத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பிக்கும் போது பின்வரும் முன்னுரிமைப்படி பரிசீலிக்க வேண்டும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள். 1. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்விற்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் அருகாமை மாவட்டத்தில் வசிப்பவர்கள். இந்த பேஸில் முன்னுரிமை கொடுக்க சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களின் விவரம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் 6 பணியிடங்கள். இதுக்கான தொகுப்பூதியம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 18,000 கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கன்னிகாபுரம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அதில் இருக்கக்கூடிய வேகன்சி பார்த்திங்கன்னா மொத்தம் 4. தமிழ், ஆங்கிலம், வேதியியல், வரலாறு. அடுத்து பார்த்திங்கன்னா கன்னிகாபுரம் மாணவியர் மேல்நிலைப்பள்ளி வேதியியல் எண்ணிக்கை 1. ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளி மீனம்பாக்கம் தமிழ் 1. தகுதியான நபர்கள் சென்னை மாவட்ட ஆட்சியரகத்தில் 2ஆம் தளத்தில் இயங்கும் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை நேரடியாகவோ பதிவஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதி சான்றுகளுடன் 5/7/2024 மாலை 5:45 மணிக்குள் சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது என சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 5/7/2024 கொடுத்துருக்காங்க. இதுக்கான வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்காங்க. அதாவது அதில் இந்த நியூஸ் மட்டும் வந்திருக்கு. இதுக்கான லிங்க்கையுமே நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணிடுறேன். இதுக்கு பர்டிகுலராக அப்ளிகேஷன் எதுவுமே கொடுக்கல. உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க.
இது பார்த்தீங்கன்னா 2022 வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்துருந்துச்சு. நீங்கள் இதையுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனோட காப்பியும் வந்து உங்களோட நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. சில ஸ்கூல்ஸில் வந்து அந்த சொந்த கைப்பட வந்து லெட்டராக எழுதி கொடுக்க சொல்லுவாங்க, அது மாதிரியும் கேட்பாங்க. இது ஒரு ஃபார்மேட்டை வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இப்போ எதுவும் இந்த ஃபார்மேட் எதுவும் கொடுக்கல, வேணால் இதை யூஸ் பண்ணிக்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விண்ணப்பதாரரோட பெயர் தமிழில், நெக்ஸ்ட்டு ஆங்கிலத்தில், அடுத்து தகப்பனாருக்கான ஒரு பெயர், பிறந்த தேதி, தொடர்பு எண். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட முழு முகவரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா SSLC மதிப்பெண் சான்றிதழ் எண், அடுத்து தேர்ச்சி பெற்ற மாதம் வருடம், அடுத்து பார்த்தீங்கன்னா HSC. So இந்த டீட்டெயிலாம் ஃபில் பண்ணிக்கோங்க. இதை ஃபில் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்க, அதாவது சென்னையில் இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இதை யூஸ் பண்ணிங்க. எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிப்போம். தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு இருக்கும். Thank you friends.